6999 சிறுமிகள் இந்த ஆட்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கழிப்பறையில் அங்கே ஒரு கேமரா வச்சு போட்டார். புகார் கொடுக்க போனாங்க, மிரட்டி புகார் கொடுக்காம வச்சுட்டாங்க. வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை தேடி வர்றாங்க, அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. சென்னையில் 2 நாளைக்கு முந்தி பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, ஒரு வடமாநில தொழிலாளருடைய மனைவியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சு, அவருடைய கணவரை கொலை செஞ்சு, குழந்தையை கொலை செஞ்சு இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறாங்க. எவ்வளவு மோசமான ஆட்சி. சமூகத்துறை அமைச்சர் அண்மையிலே தூத்துக்குடியில் பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு 6999 போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். அதற்கு நிவாரணமாக 104 கோடி கொடுக்கப்பட்டதாக கருத்தை சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. போக்சோ சட்டம் என்பது சிறுமியில் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. 6999 சிறுமிகள் இந்த ஆட்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இந்தியாவில் இவ்வளவு மோசமான ஆட்சி எங்கேயும் நடக்கலை. திருமதி கனிமொழி அவர்கள் சென்னையில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பெண் காவலர் வந்தாங்க. அந்த பெண் காவலரை 2 பேர் பாலியல் சீண்டல் பண்ணாங்க. அந்த பெண் காவலர் முதல்ல புகார் கொடுக்க போனாங்க, மிரட்டி புகார் கொடுக்காம வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் தேவை. தம்பி சொன்னது சரிதான். அதோட கேவலம் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம்னு நினைக்கிறேன், ஒரு காவலர், பெண் காவலருடைய அந்த கழிப்பறையில் அங்கே ஒரு கேமரா வச்சு போட்டோ எடுத்துட்டு, என்னங்க நாடு, இந்த முதலமைச்சர் இருக்கிறாரா நாட்டில் இருக்கிறாரா இல்லையானே தெரியல. எவ்வளோ கேவலம். ஒரு நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் இப்படிப்பட்ட தவறான செயலில் ஈடுபடான்னு சொன்னால் இந்த ஆட்சியினுடைய நிர்வாகம் சரியில்லை.